Pandian Stores two ராஜியோட நிஜ கணவர் யார் தெரியுமா? இப்படி ஒரு அஹ், சோகமான மறுபக்கம் இவங்களுக்கு இருக்குதா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் பார்த்தீங்கன்னா ராஜி கேரக்டரில் நடிச்சிட்டு வர நடிகை வந்து ஷாலினி. ஸோ இவங்களுடைய திருமண புகைப்படங்கள் தான் இப்போ இணையத்தில் அதிகமாகவே பகிரப்பட்டுட்டு வருது. ஷாலினி யாரை திருமணம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறமா எப்படி சீரியலில் நடிக்க வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி ஷாலினியே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாங்க. அதை பார்த்த பல ரசிகர்கள் வந்துட்டு ஷாலினிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. திருமணத்துக்கு அப்புறமா பல பெண்களோட கனவுகள் முடக்கப்படுறத அதிகமான வீடுகளை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஷாலினியோட கணவர் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியாவே ஷாலினிக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வெற்றி பெறறதுக்கு உறுதுணையா இருந்துட்டு வராராம். ஷாலினியோட கணவர் மட்டும் இல்லாம அவங்களுடைய மாமியாரும் ஷாலினிக்கு உதவியா தான் இருக்கிறாங்களாம். இது குறித்து ரீசெண்டாக ஒரு பேட்டியில ஷாலினி உருக்கமாக பேசியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜி பற்றின ஒரு சில தெரியாத, அதாவது அவங்கள பற்றின ஒரு அறிமுகம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இவங்க இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலுக்கு வரதுக்கு முன்னாடி சின்ன திரையில் அறிமுகமானது பார்த்தீங்கன்னா கதாநாயகி அப்படிங்கிற நிகழ்ச்சியில தான். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவங்க தன்னுடைய திறமையை காட்டி பலருக்குமே பரிச்சயமாக இருந்தாங்க. ஷாலினி தமிழ் பொண்ணு, அதுவும் தமிழில் சரளமாக பேசக்கூடியவங்களாக இருந்தாலுமே இவங்களுக்கு சீரியலில் டப்பிங் குரல் தான் பேசியிருக்கிறாங்க. ஷாலினியோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தானா. அங்கே தான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே. சின்ன வயசுலேருந்தே பாடுறது ஆடுறது இந்த மாதிரியான விஷயங்களில் ஷாலினிக்கு ஆர்வம் அதிகம். ஸோ இதுக்கெல்லாமே அவங்களுக்கு வீட்டில் அனுமதியும் கிடையாதான். ஆனால் படித்து முடித்து ஐடியில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருந்தப்போ தான் ஷாலினிக்கு இது நம்மளுடைய லைஃபே கிடையாது, நம்மளுடைய கரியரை நாம தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பிரபு அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்கிறாங்க ராஜி. பொதுவாக பலருமே நடித்ததுக்கு அப்புறமா தான் திருமண வாழ்க்கையில் செட்டில் ஆவாங்க. ஆனால் ஷாலினி திருமணத்துக்கு அப்புறமா தான் நடிக்கவே வந்திருக்கிறாங்க. தன்னுடைய மனைவிக்கே நடிப்பில் அதிக ஆர்வம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கணவர் பிரபு ஷாலினியை பல இடங்களுக்கு ஆடிஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்பு தான் இந்த கதாநாயகி நிகழ்ச்சி. கோயம்புத்தூரில் நடந்த அந்த ஆடிஷனில் பல ஆயிரம் பேர் கலந்துருக்காங்க. அதில் முதல்ல எண்பது பேரை செலக்ட் பண்ணி, அப்புறமா அதிலிருந்து ஐம்பது பேரை செலக்ட் பண்ணி, அதிலிருந்து முப்பது பேரை செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறமா அதிலிருந்து இருபது பேரை செலக்ட் பண்ணி, கடைசியாக அதில் எட்டு பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எட்டு பேரில் அடுத்தடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக வந்த கே எஸ் ரவிக்குமார், நடிகை ராதிகா இவங்களுடைய மனசுலையும் இடம் பிடிச்சி கதாநாயகி நிகழ்ச்சியில் ரெண்டாவது இடத்துலையும் வெற்றி பெற்றிருந்தாங்க ஷாலினி. அதே போல் ஷாலினி கதாநாயகி நிகழ்ச்சியில் பருத்தி வீரன், பிரியாமணி, சின்னத்தம்பி குஷ்பு இந்த மாதிரியான பல கெட்டப்களில் நடித்து அங்கே இருந்தவங்களை எல்லாருமே வியக்க வச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் ஷாலினியோட கணவர் பிரபு நடத்தின ஸ்டூடியோவில் ஷாலினி நடன பயிற்சி வகுப்புல சேர்ந்து தான் பிரபுவை காதலிச்சிருக்கிறாங்க. காதலிச்சதை நேரடியாக பிரபுவோட அம்மா கிட்ட ஷாலினி சொல்லி, உங்கள் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவர் ஷை டைப்பாக இருக்கிறாரு இந்த மாதிரியா பேசியிருக்கிறாங்க.
அதே போல் ஷாலினிக்கு கணவர் மட்டும் இல்லாமல் ஷாலினியோட மாமியாருமே அவங்களுடைய கனவு நிறைவேறதுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்களாம். ஸோ இப்போ இந்த விஷயம் எல்லாமே இதில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ பார்ப்பீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட்டான கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும், ராஜி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.